நான் சொன்னால் நம்பித்தாகணும் ரியா. மெம்பர்ஷிப் எப்படி ஜாயின் பண்ணணும்னு ஒரு வீடியோ போடுங்க. ஓகே, போட்டால் சரி. எல்லாமே உங்களை மாதிரி விவரமாக இருப்பாங்களா? எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெரியாதுல்ல, புதுசாக வரவங்களுக்கா தெரியாது. பழனி படிக்கட்டு. ஆமாம், பஞ்சாமிர்தம் வேணும், வாங்கி பஞ்சாமிர்தம் வாங்கிக்கிறீங்களா? பழனி படிக்கட்டு தான். மொட்டை மாடி படிக்கட்டு சுப்பு, மொட்டை மாடி படிக்கட்டு. நானே நானே நானே. கோபம் வேண்டாமா? நான் கோபம்லாம் பண்ணலப்பா, நல்லா தான் பேசுகிறேன். சும்மா தான் கேட்டேன். எல்லாமே சொல்லிவிட்டு சும்மா தான் கேட்டேன்னு சொல்லிவிடுங்க. எண்பத்தி ஒம்பது ரூபா பூபதி ப்ரோ, எண்பத்தி ஒம்பது, முப்பது நாளைக்கு கரெக்டாக. இப்போ நீங்கள் இன்னைக்கு ஜாயின் பண்ணீங்கன்னா இன்னையிலேருந்து முப்பது நாள் வரை கணக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ரீஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம், எண்பத்தி ஒம்பது ரூபா கட்டி அப்படின்னாலும் கட் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம். ஆனால் முப் நீங்கள் என்னைக்கு ஜாயின் பண்ணாலும் முப்பது நாள் வரை கணக்கு அந்த மெம்பர்ஷிப்புக்கு. முகம் பொலிவு பெறும் போல். அப்படியா? விவரம் உள்ள ஆள் சொன்னாலே புரியாது, இதில் நீங்கள் சொன்னால் எப்படி புரியும்? வீடியோவில் புரியும்படி சொல்லுங்கள். ஹலோ ரோஷினியம்மா, ஏம்மா ஏன்? ராய் ஸ்டார் அப்படியா? ஓகே, நன்றி. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ரமேஷ் வாங்க. ரமேஷ், நீங்கள் சாப்பிட்டு விட்டீங்களா? இன்னும் இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கூகுள் பேயில் பண்ணால் காசு அதுவாக போயிடும். அப்போ நான் மட்டும் என்ன சொன்னேன்? என்னென்ன சொல்கிறீங்க பாருங்கள். சாப்பிட்டாச்சாக்கா? இன்னும் இல்லைப்பா, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். பஸ்ஸில் பயணம் பொழுது போகலை, அதான் வந்தேனா. பஸ்ஸில் பயணம் பொழுது போகலை. ஓகே சுப்பு. மாதம் மாதம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆட்டோ டெபிட்லாம் ஆகாது. அது நம்ம அதுவே செக் டெபிட் வச்சா மட்டும்தான். அக்கா பாவம். ஏம்மா ஏம்மா ரோஷினி நீ வேற. நீங்கள் எந்த ஊர் அக்கா? நாங்கள் பெரம்பலூர். பெரம்பலூர்ப்பா. ஏம்மா ரோஷினி நீ வேற என்னை புரளையை கிளப்பிடுற. இப்படிலாம் சொல்லாத ரோஷினிமா.
நேற்று சங்கரன் ப்ரோ சூப்பர் சேட் பண்ணாங்க. சங்கரன் ப்ரோ பிரின்சஸ் அண்ணா சூப்பர் சேட் பண்ணாங்க. நேற்று ஒரு ஒருத்தர் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணார், தாரிகா சசிகுமார் நேற்று ஜாயின் பண்ணாங்க. பாரு எப்படியெல்லாம் கலாய்க்குது பாருங்க. சங்கரன் ப்ரோ எப்படி கலாய்க்குது பாருங்க அந்த ரோஷினி பாப்பா என்ன. ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. ஏங்க எனக்கு தெரி தெரியாதா ஆட்டோ டெபிட்டு? அப்புறம் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எல்லாம் ஒரு பத்து ரூபாய் போட்டு விடுங்க கொஞ்சம். யாருக்கு? உங்களுக்கா? அதான் மளிகை கடையில் சம்பாதிக்கிறீங்களா, அப்புறம் என்ன பத்து ரூபா? கோயம்புத்தூர் வந்தால் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க, சரியா? கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம். இந்த வார்த்தை சொல்லும் போது ரொம்ப சந்தோஷம். மேடம் மணி பதினொன்று ஐம்பதாவது, இன்னும் காலை டிஃபன் சாப்பிடலையா? என்ன சாப்பிடல ரமேஷ் ப்ரோ, நான் இனிமேல் சாப்பிடணும். அதான் டீ லேட்டாக குடித்தேன் அதனால். சூப்பர் சேட்டிங் எப்படி பண்ணுறதா? நம்ம அவர்கிட்ட கேளுமா. எனக்கு இன்ன வரையும் ரெண்டு தடவை சூப்பர் சேட் பண்ணி விட்டாரு நம்ம ப்ரோ. இல்லை எனக்கு ஒரு மெம்பர்ஷிப்னா என்ன கொஞ்சம் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். மெம்பர்ஷிப்னா அந்த க்ரீன் கலரில் வரும்ப்பா. பர்சனலாக கமெண்ட்டு பண்ணுவீங்க, பண்ணால் நான் அதுக்கு உடனே ரிப்ளை கொடுப்பேன். உங்கள் கமெண்ட் வந்து எனக்கு பர்சனலாக வரும். மெம்பர்ஷிப்புக்குனே தனியாக வந்து கமெண்ட் செக்ஷன் இருக்குது, சரிங்களா? நீங்கள் அதில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் எனக்கு ப அடுத்தவங்களுக்கு காட்டாது. எனக்கு நீங்கள் பண்ணி மெம்பர்ஷிப் உள்ள ஆளுங்களுக்கு மட்டும்தான் காட்டும் நீங்கள் பண்ணுற கமெண்ட்டு. அதை நான் திரும்ப நான் உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுத்துருவேன் உடனே, எப்போ பண்ணாலும், சரியா? அதில் மெம்பர்ஷிப்பில் ஒரு இது இருக்குது. ஆமாம், அது சூப்பர் சேட்டிங்.